ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்னைக்கு தோ அரசு தோட்டக்கலை துறையில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மானியத்துடன் எப்படி விண்ணப்பிச்சு வாங்கணும் இதையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. அதை எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாரு, எப்படி விண்ணப்பிக்கணும் அந்த முறை பிரகாரம் சொல்லியிருக்காரு. நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. Thank you.
வாங்க ஃப்ரெண்ட், கூகுள் குரோமில் போயிட்டு நம்ம Tamil Nadu horticulture T N G V dot in அப்படிங்கிறத டைப் பண்ணுவோம். நம்ம டைப் பண்ணும்போதே பாருங்கள், டிஎன்ஹெச்ஓ ஆர்டிகல் ஆர்டிக் சரி ஹிட் அப்படின்னு வருது பாருங்கள். T N G O V dot in bar kit அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள், அதை பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு லிங்க் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து கிளிக் பண்ணிங்க. பண்ணிவிட்டு யார் நம்ம வாங்க போகிறோமோ அவங்களுடைய நேமு இதில் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்களுடைய ஆதார் நம்பரையும் இதில் என்ட்ரி பண்ணுங்கள். ரெண்டு பேரும் அந்த இவருடைய இந்த நபருடைய அக அப்பா பேர் அல்லது கணவர் பெயர் அதில் என்ட்ரி பண்ணிவிட்டு ஆணா பெண்ணா அப்படிங்கிறத அதை செலக்ட் பண்ணுங்கள். அவர் எஸ்சியா பிசி இல்லை பொது ஜென்ரல் பொது செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆதார் கார்டில் இருக்கிற தொலைபேசி எண் மொபைல் நம்பரை வந்து இதில் என்ட்ரி பண்ணிவிடுங்க. பகுதின்னு இருக்கும் பாருங்கள், அதை செலக்ட் பண்ணுங்கள். அதில் நகர்ப்புறமாக கிராமப்புறமாக இருக்கும். நம்ம நகர்ப்புறமாக இருந்தால் நகர்ப்புறம் செலக்ட் பண்ணிக்குவோம். அடுத்தது மாவட்டம், நம்ம என்ன மாவட்டங்கிறத செலக்ட் பண்ணிக்குவோம். நான் வந்து சென்னை. அது மாதிரி வட்டம் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இது வந்து இதில் காட்டும் பாருங்கள், அந்த வட்டத்தில் இருக்கிற நாலு நேமில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிங்க. உங்களுக்கு எது பக்கமோ அதை பண்ணிக்கங்க. நான் வந்து திருவான்மியூர், எனக்கு பக்கம், நான் குரோம்பேட்டில் இருக்கிறதுனால திருவான்மியூரை நான் பண்ணிக்கிறேன். அந்த வட்டங்கிறது பார்த்திங்களா, செலக்ட் பண்ணிங்கன்னா நாலு பேர் வரும் நேமு. அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதலமைச்சருடைய நம்ம ஊட்டச்சத்து இது மானியம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த திட்டத்தினுடைய பேக். ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பேக்கு தருவாங்க ஒரு ஆதார் கார்டுக்கு. அதில் ஒன்று வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா, ரெண்டு வந்து நானூற்றம்பது ரூபா. நமக்கு ஒன்று வேணால் ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு வேணால் ரெண்டு செலக்ட் பண்ணிக்கலாம். இதனோட ஒரு விதைப்பைகள் சில செடிகளும் கொடுப்பாங்க. அதில் ஒன்று வந்து இருபத்தஞ்சி ரூபா, இன்னொன்று வந்து பதினஞ்சு ரூபா மானியத்துடன் சொல்கிறேன் நான். அதில் ஒன்று வேணாலும் ஒன்று வாங்கிக்கலாம், ரெண்டு வேணாலும் ரெண்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிங்க. அதனுடைய டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க என்னென்னங்கிறத. பொருட்கள் ஏரியா கிளிக் பண்ணோடனே இதில் பாருங்கள், grow bag, green colour grow bag ஆறு இது தராங்க. இதெல்லாம் நம்ம வெளியில் வாங்கினா அதிகமான விலை. இதில் பன்னெண்டு கிலோ தேங்காய் நார் கழிவு கொடுப்பாங்க, கட்டியாக கொடுப்பாங்க. அப்புறம் காய்கறி விதை ஆறு பாக்கெட் தராங்க. அசோஸ் பைரிலம் இந்த மாதிரி மருந்தெல்லாம் தராங்க. வேப்ப எண்ணெய், அது கூட செடிகளும் கொடுப்பாங்க, விதைகள் கொடுப்பாங்க பாக்கெட்டு. நான் எக்ஸ்ட்ரா சொன்னேன் இல்லைங்களா, ஊட்டச்சத்து பயிர், அது வந்து பாருங்கள், இது வந்து சில பப்பாளி செடி, தக்காளி, கத்திரி செடி இந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்னொரு காய்கறி செடி, அதுவும் கத்திரி செடி இது போல் இருக்குது. இதனுடைய விலையெல்லாம் என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், பின்னாடி வாங்க.
இந்த லிஸ்ட்டில் இருக்கிற செடி விதைகள் என்னென்னன்றதை டீட்டெயிலாக நல்லா விவரமாக பார்த்துட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிங்க. எல்லா செடியும் மானிய விலையில் கிடைக்குது. அதனுடைய விலையெல்லாம் அறியலாம் வாங்க.
இந்த விலைப்பட்டியலில் செலக்ட் பண்ணிவிட்டு இதனுடைய மொத்த விலை பாருங்க தொள்ளாயிரம் ரூபா. நமக்கு மானியம் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போக இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. அதே மாதிரி அந்த விதைகள் சொன்னேன் இல்லைங்களா,
அதில் பாருங்கள் மொத்த விலை நூறுரூவா போட்டுக்குது. நமக்கு மானியம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போக மீதி இருபத்தஞ்சி ரூபா தான் இந்த விதைகள்லாம் செடியெல்லாம் பைய. மொத்த விலை அறுபது ரூபா. அதில் நமக்கு மானியம் போக
அதில் நம்ம மானியம் போக நமக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு தராங்க. இது இதில் எது எது தேவையோ நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம வெளியில் வாங்கினோம்னா அதிக ரேட்டாக இருக்கும். இது பாருங்கள், அதுதான் ஒரு பேக்கு ரெண்டு பேக்கு இதில் இருக்குது. நமக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்கள். நான் ரெண்டு ரெண்டே செலக்ட் பண்ணிட்டேன். இதில் நம்முடைய அட்ரஸை செலக்ட் பண்ணுங்கள். அப்புறமா நம்முடைய யார் பயனாளியோ அட்ரஸ் செலக்ட் பண்ணிட்டு போஸ்டல் நம்பரை நோட் பண்ணுங்கள். யாருடைய ஆதார் நம்பரோ அந்த ஆதார் கார்டு நம்பருடைய ஆளுடைய நபரினுடைய ஃபோட்டோவை வந்து ஜேபிஜி ஃபைலாக மாற்றி அதில் அப்லோடு பண்ணணும். அதே போல் அவருடைய ஆதார் அட்டையையும் அப்லோட் பண்ணணும். அப்போ தான் வந்து அப்ளிகேஷன் வந்து ஏற்றுக்கப்படும். அது இது பண்ணிவிட்டு பாருங்கள், இதுலேயும் ஆதார் கார்டுடைய ஸ்கேன் எடுத்து வச்சிருந்து ஒரு ஃபோட்டோ அதில் அப்லோடு பண்ணிவிடுங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணோம்னா நம்முடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு நம்பர் வந்துடும். பாருங்கள், இதுதான் எனக்கு வந்தது. இந்த நம்பரை வச்சுட்டு நம்ம நமக்கு ஒரு செய்தி வரும், ரெடியாக இருக்க வந்து வாங்கிக்கோங்கன்னா. அப்படி இல்லைன்னா நம்ம காலையில் புக் பண்ணிட்டு ஈவினிங்கே நம்ம போய் கூட வாங்கிட்டு வந்துடலாம். நேரடியாக போய் மதியமாக போய் மறக்காமல் வாங்கி எல்லாம் பயனடைங்க. நம்ம வெளியிலலாம் வாங்கினோன்னா என்ன விலைன்றது நீங்கள் போய் விசாரித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதனால் நமக்கு கவர்மெண்ட் கொடுக்குற மானியத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம மாடியில் காய்கறி தோட்டம் அமைப்போம். Thank you நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.